Chennai International Book Fair பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்கம், அதேபோன்று தமிழ்நாடு பாடநூல் கழகம் சார்ந்து இந்த சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை தொடர்ந்து இது ஒரு 4வது வருடமாக அதை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த எண்ணம் என்பது தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் கொண்டு செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணி. இதற்கென்று இது ஒரு நிகழ்வாக மட்டும், ஒரு 3 நாட்கள் நிகழ்வாக மட்டும் நடத்தி அதோடு அதை நிறுத்திவிடாமல் தொடர் கண்காணிப்பாக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இலக்கியங்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு வாய்ந்த இலக்கியங்களாக இருந்தாலும் நம் நாட்டிற்கும் நம் நாட்டில் உள்ளதை வெளிநாட்டிற்கும் கொண்டு செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணி. அந்த தொடர் கண்காணிப்பின் விளைவாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொள்கின்ற நாடுகளுடைய எண்ணிக்கை 24 இருந்தது. பிறகு 40 நாடுகள், பிறகு 64 நாடுகள். இப்பொழுது ஏறத்தாழ அப்ளிகன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 298 பேர் இதில் பதிவு செய்திருக்காங்க. நாடுகளுடைய எண்ணிக்கை 103க்கும் மேற்பட்டிருக்கின்ற நாடுகள். ஸோ இந்த முறை கடந்த ஆண்டு 64 நாடுகள் என்று சொன்னால் இந்த முறை குறைந்தபட்சம் 100 நாடுகள் கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக ஜனவரி மாதம் 2026 16, 17, 18 3 நாட்களும் இந்த முறை கலைவாணர் அரங்கில் நடைபெறவிருக்கின்றது. குறிப்பாக நிறைய விவாதங்கள்லாம் நடக்கும். நம்ம இலக்கியங்கள் சார்ந்து, புத்தகங்கள் சார்ந்து, எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் எல்லாம் கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஃபோரம். எல்லாமே ஒரு க்ளோஸ்டு ஹால் நடந்துட்டு இருந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு the public, இலக்கியம் சார்ந்து நம்முடைய கருத்துக்களை, விவாதங்களை, ஏன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக நம்முடைய பப்ளிக்கும் உள்ளே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்கின்ற அளவிற்கான ஒரு ஏற்பாடுகளை நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய டர்க்கி நாடை சார்ந்திருக்கின்ற, ஈரான் நாடை சார்ந்திருக்கின்ற, பிரான்ஸ் நாடுகளை சார்ந்திருக்கின்ற மிகவும் புகழ்பெற்றிருக்கின்ற அங்கேருந்து வரக்கூடியவர்களோடு விவாதம் செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு ஏற்பாடு. ஸோ இந்த ஏற்பாடு தமிழ்நாடு முதலமைச்சரோட இந்த எண்ணத்தை இன்றைக்கு எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நம்முடைய சந்திரமோகன் ஐஏஎஸ் சார் பிராங்க்ஃபர்ட்டுக்கு சென்றிருந்து நம்முடைய ஆர்த்தி மேடம்லாம் போய் அங்கே பார்த்து அது சார்ந்து நாமும் அது போன்று இதை நாம் இன்னும் எப்படி நாம் மெருகேற்றலாம், 3 வருடத்துடைய அனுபவம் நமக்கு இருக்கின்றது, அந்த அனுபவத்தின் மூலமாக அடுத்த கட்டத்திற்கு இதை எப்படி நாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு போகலாங்கிற அளவுக்கு பல ஐடியாஸோடு வந்திருக்கிறாங்க. இதில் நம்முடைய ஜெயந்தி மேடம் அவங்களுமே அவங்களுடைய பங்குகள் இதில் கண்டிப்பாக இருக்கின்றது. எங்களுடைய இயக்குநர்கள்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றன. எல்லா அனைவருடைய பங்கும் ஒரு டீம் ஒர்க்காக. ஸோ இந்த முறை என்பது நம்முடைய பிராங்க்ஃபர்ட் புத்தக கண்காட்சி அவங்க தான் நமக்கு ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனராக கலந்து கொள்ள போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் பிராங்க்ஃபர்ட்டில் போய் அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்து அங்கேருந்து பல பேர் நம்ம இங்கே வந்து இந்த நிகழ்வுக்கு நம்ம அழைத்து வருவதை நம்ம வழக்கமாக வைத்திருக்கும் பொழுது இந்த முறை ஒரு மதர் போர்டு என்று சொல்கிற மாதிரி அவங்களே எனக்கு நேரடியாக கெஸ்ட் ஆஃப் ஆனராக கொண்டு வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று சொன்னால், நம்முடைய அரசாங்கத்தின் மீதும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஏன் 24 நாடுகள் 40ஆக மாறுகிறது, 64ஆக மாறி இப்போ 100ஐ கடந்து செல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய அழைப்பை ஏற்று நம்ம போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும் என்று வெளிநாட்டை சார்ந்து நம்மை நம்புகிற அளவிற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக, ஒரு காட்சியாக அமைந்திருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். இது தனிப்பட்ட ஒரு துறைக்கான பெருமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு பெருமையாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். அதனால்தான் ஒவ்வொரு முறையும் நம்ம அவங்களோட எம்ஓயு போடும்போதெல்லாம் 365 எம்ஓயுக்கள், 752 எம்ஓயுக்கள், 1384 எம்ஓயுக்கள் போட்டு எல்லாம் தொடர் ப்ராசஸ். இதெல்லாம் இது ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அது போயிட்டே இருக்கு. 75 லட்சம் ரூபாயில நம்ம ஆரம்பித்தோம் டிரான்ஸ்லேஷன் கிராண்ட். நீங்கள் 6 கோடி ரூபாய் வரைக்கும் டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் கொடுக்குறோம். அனைத்தையும் அவைல் பண்ணிக்கிறோம் நம்ம. ஸோ நம்ம இது எவ்வளோ புக்ஸ் வராங்க, வெளிநாட்டிலேருந்து வராங்க, வெளி மாநிலத்திலேருந்து எத்தனை புத்தகங்கள், இலக்கியங்கள் புத்தகங்கள் இங்கே வருது, அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு என்ன கிராண்ட் கொடுக்கணும். இது ஒரு தனி டீம், அவங்க வேலையை அவங்க தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு தலைப்புகளில் நமக்கு நம்ம வந்து புத்தகங்கள் வந்து வெளியிட இருக்கின்றோம். அது திசைதோறும் திராவிடமாக இருந்தாலும் சரி, அல்லது முத்தமிழர் கலைஞருடைய மொழிபெயர்ப்பு திட்டமாக, இப்படி பல்வேறு திட்டத்தின் மூலமாக இந்த சென்னையுடைய பன்னாட்டு புத்தக கண்காட்சியில், சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேரில் கிட்டத்தட்ட ஒரு 120 புத்தகங்களை நாம் வெளியிட இருக்கின்றோம் என்பதை நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இந்த முறை இன்னும் அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு வருகின்ற ஜனவரி மாதம் 16, 17, 18 3 நாட்களும் சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் வந்து மிக சிறப்பான முறையிலே கலைவாணர் அரங்கத்திலே நடைபெறவிருக்கின்றது. ஆக நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் தெரிவிக்க விரும்புவது, நீங்கள் இந்த நல்ல செய்தியை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த 3 நாட்களும் எங்களுடைய பங்களிப்பு, எங்களுடைய ரிசல்ட் எப்படி இருக்க போகுது என்பதை நீங்களும் கண்கூடாக அதை நீங்கள் பார்க்க போவீர்கள். தமிழனாக பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பெருமை தேடி தருகின்ற நிகழ்வாக அந்த 3 நாள் நிகழ்வும் கண்டிப்பாக அமையும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.